இந்த ஏ படம்னா உடனே எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து காமிக்கிறதுன்றது வேற ஏ படம்.
எந்த பாட்டு? நீங்க கேட்ட பாட்டு தானே, நல்லா இருக்கு, மாசா இருக்கு.
மவுத் டு மவுத் கிஸ் பண்ற சீன் வருது, அது எல்லா படங்களையும் சகஜமாயிருச்சு, அதையும் கவர்ச்சின்னு சொல்றதா படத்துக்கு ஏத்தாப்புல பண்றாங்க.
ஃபார்ட்டிஸோட ஸ்டோரிஸ் பத்தி சூப்பரா சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு. மஸ்டா வாட்ச் பண்ணுங்க, நல்லா தான் இருக்கு.
கிளைமேக்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க, படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
பாக்யராஜ் பாக்யராஜ் படம் பார்த்து பாருங்க. ஆமா, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க.
படம் சூப்பராக இருக்குது. லாஸ்ட் சீன் ரொம்ப இமோஷனல், நம்மளே அழுகிற மாதிரி ஆயிடுது. அந்த பேபிக்காக வேண்டி அவங்க இது பண்ணுறது செமையாக இருக்குது. சாங்ஸ் சூப்பர், மியூசிக் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. லாஸ்ட் சீன் தான் இன்னும் ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது. ஹார்ட் டச்சிங், ரொம்ப நல்லா இருந்தது.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்போவுமே அதிகமாக சண்டை போடக்கூடாது. அப்புறம் குழந்தைன்றது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ மெயின்ன்றதை இம்பார்ட்டண்டாக சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ஒன் டைம் பார்க்கலாம்.
கதையில நான் அதில் இன்னும் காமெடிஸ் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டெவலப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். பட் மற்றபடி குட் குட் ட்ரை. ஃபர்ஸ்ட் படம் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்காதான் நினச்சி வந்தோம். படம் போராலாம் போல, நல்லா தான் போச்சு. ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம். படத்தில் காமெடிஸ்லாம் இருக்குது, பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
சூப்பராக பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை. சிலவங்க வந்து அந்த மெசேஜ் என்ன, வயசில் பெற்றுக்க, குழந்தை பெற்றுக்க, அப்புறம் கஷ்டப்பட்டு பெற்றுக்காதீங்க, எல்லாம் என் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்ல வராங்க. நல்லா இது படம், பார்க்கலாம்.
நல்லா இருந்தது.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்ற மாதிரி ஒரு பெண்ணாக தனியாக நின்று எவ்வளவோ போராட்டங்களுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு மேட்ரு கிடையாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. கடைசியில் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக போச்சு. கிளைமேக்ஸ் சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகிற மாதிரி போச்சு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கமலா சினிமாஸில் வந்து பார்க்குறேன் சார்.
அவங்க ஆஸ் யூஷுவல் தான், எப்பயும் போல கலக்கிட்டாங்க. Visual okay, nice.
அந்த பாட்டு பார்த்துருக்கீங்களா?
எந்த பாட்டு? நீங்க கேட்ட பாட்டு தானே, நல்லா இருக்கு, மாசா இருக்கு.
இதுல என்ன விஷயம் பண்ணிருக்காங்க?
இதுல கொஞ்சம் இந்த ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் மாடுலேட் பண்ணி, அவ்வளவுதான், பெரிய டிஃபரன்ஸ் இல்லை.
இளையராஜா சாங் யூஸ் பண்ணிருக்காங்களா?
ஆ, பார்த்துருக்காங்க, நல்லா இருக்கு சாங். அதுவும் இதுவும் கம்பேர் பண்ண முடியாது.
அதே மாதிரி சீன்ஸ் இருக்கா இல்ல இதுல?
அதே மாதிரி இல்லை, இதை கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. பட் அதே அளவுக்கு தான் பண்ண முடியாது, ஏன்னா அது வேறு இது வேறு. பட் படம் சூப்பராக இருக்கு, பார்க்கலாம்.
விஷுவல் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
மேடம் டைரக்ஷன் பண்ணிருக்காங்க, என்ன படம் மெசேஜ் மெசேஜ் என்ன சொல்லிருக்காங்க?
மெசேஜ் என்ன சொல்றது எனக்கு தெரியல, நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
படம் நல்லா இருந்துச்சு, போய் பாருங்க, பாருங்க பாருங்க, ஃபன்னா இருக்கும் படம், போய் பாருங்க.
படம் சூப்பரா இருக்கு, படம் சூப்பரா இருக்கு.
ஹாப்பியாக இருந்தது. லாஸ்ட்டில் வந்து இமோஷ்னலாக கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. மெசேஜ் என்ன, நாற்பது வயசுக்கு மேலே நிறைய பேர் குழந்தை பெற்றுக்க யோசிப்பாங்க. நமக்கு நாற்பது ஆயிடுச்சு, குழந்தை வேணுமா வேணாமா. அது இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டும் இருக்குது. அந்த குழந்தைக்காக அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறதும் நல்லா இருக்குது.
இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி, டிலேடு ப்ரெக்னன்சி, அதனால் வர டிப்ரெஷன்ஸ், அந்த ஒரு விஷயங்களெல்லாம் அந்த படத்தில் லேட்டஸ்ட்டாக என்ன ட்ரெண்ட் இருக்குது, டிலேடு ப்ரெக்னன்சி தான். இப்போ ஒரு நூறு பேர் கல்யாணம்னா அறுபது பேருக்கு டிலேடு ப்ரெக்னன்சி தான் ஆகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் கொண்டு வந்திருக்கனால இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸாக இருக்கும். மவுத் டு மவுத் கிஸ் பண்ணுற சீன் வருது, அது எல்லா படங்களையும் சகஜமாயிருச்சு. அதையும் கவர்ச்சின்னு சொல்கிறதா? படத்துக்கு ஏற்றாப்புல பண்ணுறாங்க. கிஸ் பண்ணுற சீன் வருது, ட்ரெஸ்ஸு கிளாமராக போடுறாங்க, அது எல்லா படங்களையும் வர்றது தானே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கமலா சினிமாஸ், கமலா தேட்டரில் வந்து நான் ஒரு சில படங்கள் பார்த்துருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் எல்லாருக்குமே, காதலன் படம் பார்த்து தான் நான் வந்து சினிமாக்கே வரணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். பிரபுதேவாவோட மிகப்பெரிய ஃபேன் நான். பிரபுதேவா வந்து அந்த அளவுக்கு நான் மானசீகம் லவ் பண்ணுற அளவுக்கு வந்து நான் வெறித்தனமான ஃபேனாக இருந்தேன். காதலன் படம் பார்த்து அந்த என்ன விலை சாங் எல்லாம். அதுக்கப்புறம் தான் சந்திரலேகா நடந்தது. ஸோ அதே கா கமலா சினிமாஸில் மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன் காதலன். அதே மாதிரி தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கே, டைட்டானிக், அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து கமலா தேட்டர் வந்து ஒரு சென்டிமெண்டலி எமோஷ்னலி ரொம்ப கனெக்ட். என்னோட அம்மாவோட ஃபேமிலியோட நான் வந்து உட்காந்து அதே பாக்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஸோ மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வந்து இங்கே ஸ்பெஷல் ஷோ போட்டு ஸ்பெஷல் ஷோ போட்டு இங்கே பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் இவ்வளோ பேர் வந்து ஒரு எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரில, எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. பட் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, நான் ட்ரை பண்ணியிருக்கேன், முயற்சி பண்ணியிருக்கேன், உண்மையாக தான் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கோஸ்டார்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஷகிலாக்கா அவங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். அவங்க வந்து வர்ற போதே வந்து அங்கே சிரிப்பு வருது. ஸோ அவங்க என்ட்ரியில் ஒரு ஒரு சீன் அவங்க என்ட்ரி ஆகும் போதே சிரிப்பு வருது அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து இழுத்துருக்காங்க மக்களை. அதே மாதிரி கணேஷ், கணேஷோட காமெடி சென்ஸ் ப்ளஸ் அந்த வில்லத்தனம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் ராபர்ட் அண்ட் I எல்லாருமே வந்து ரொம்ப க்யூட் கப்புளாக இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. நான் இதை இதை கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். அது எல்லாருக்குமே தெரியாது நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்ட்டு. பட் அந்த ஆன்ஸ்க்ரீன் கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஒரு விதம், அது எல்லாருமே வேற மாதிரி ரசித்தாங்க. எல்லாருமே வந்து அது எப்படின்னா சொல்லாமல் சொல்லியிருக்கேன். அதுதான் வந்து இந்த ஏ படம்னா உடனே எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து காமிக்கிறதுன்றது வேற ஏ படம். இது அப்படி கிடையாது. இது நான் ஓப்பனாக எதுவுமே காக்கல காட்டல, புரிஞ்சவங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து சஜஸ்டிவ்னு சொல்லுவாங்க, அந்த சஜஸ்டிவ் விதத்தில் தான் நான் டைரக்ஷன் பண்ணியிருக்கேன்.